ஹாய்ங்க, welcome to Kamakshi antique. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஆன்டிக் பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் பாலிஷ்டாக வந்திருக்கு. ஒவ்வொரு பொருளாக பார்ப்போம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். லாஸ்ட்டு வீடியோ பாருங்கள், நிறைய விளக்குகள் போட்டிருந்தேன், அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் முதல்ல பார்க்குறது இது பார்த்திங்கன்னா இந்த மாடோட கொம்பில் இருக்கக்கூடியதுங்க. மாடோடைய சலங்கை, மாடோடைய கொம்பு கம்பி, வெண்கலம். இது எல்லாமே லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. ஒன்று கிடச்சிருக்கு எனக்கு, அது நான் ஒன்று போட்டிருக்கேன். இதோட ரேட்டு 600ங்க. இதோட ரேட்டு 600 ரூபா. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு நல்ல வெண்கல டம்ளருங்க. டிசைனாக இருக்குது, மேட் ஃபினிஷிங். விளிம்பு வாய் விளிம்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வளைவு வளைவாக இருக்குது, நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு, நீட்டாக இருக்குது. ஒரு டம்ளர் அப்படியே சிலிண்டர் மாதிரி போய் அதுக்கப்புறம் பூ மாதிரி விரியுது. இதோட ரேட் 1350, 1350 ரூபாய். ஒரிஜினல் பிரான்ஸுங்க. இது வெண்கலம், நல்லா கெட்டியமாக இருக்கக்கூடியது. இதே மாதிரி ஒன்று பித்தளையிலையும் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது பித்தளைங்க, பார்க்குறதுக்கு அதுவும் வெண்கலம் மாதிரியே தான் இருக்குது. எனக்கும் எந்த வித்தியாசமும் தெரியல, நல்லா அதே வெண்கலம் மாதிரி இருக்குது. ஆனால் இதோட ரேட்டு 750, 750 ரூபா. அளவு காட்டுறேன் பார்த்துக்கோங்க. உயரம் ஒரு 3 இன்ச்சு இருக்குங்க, அவ்வளோதான். வாய் அகலம் மேலே 2.5 இன்ச்சு கிட்ட வருது. நல்லா இருக்குது, எந்த ஒரு கரை கீரல் எதுவும் இல்லாமல் திருத்தமாக இருக்குது. பித்தளை இதுவும் நல்லாயிருக்கு, வெண்கலம் வந்தும் நல்லாயிருக்கு. இந்த ரெண்டு டம்ளரும் சேர்த்து தாங்க தரேன் நான். இது ரெண்டும் சேர்த்து 2000 வருது இல்லைங்க, 2150 வருதுன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கோங்க. இது 750. இது ரெண்டு கிண்ணங்க, ரெட்டை கிண்ணம் அப்படின்னு போட்டிருக்கேன். கறி வைக்கிறதுக்காக. பித்தளை தான், சாமிக்கு பூஜைக்கு வைக்கலாம். உள்ளே இருக்கிறது வெள்ளியம், நல்லா அழகாக இருக்குது, பித்தளை தான் அது. இது ரெண்டும் சேர்த்து 700, 700 ரூபா. ரெண்டு கிண்ணமும் சேர்த்து 700 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது வடிகட்டிங்க. பித்தளையில் உள்ள வடிகட்டி, பொன் பித்தளை, 6 இன்ச்சு கிட்ட இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருசு இல்லை, திட்டமாக தான் இருக்குது. இதோட ரேட்டு 800ங்க. வடிகட்டி கிடைக்கிறது இல்லைங்க, கொடுக்குறவங்களே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக தான் வருது அவங்களுக்கே அப்படின்றாங்க. அதனால தான் போட்டிருக்கேன். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு கேளுங்க வேணுன்றவங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்குறது இந்த காஃபி சூடு பண்ணலாம், பால் சூடு பண்ணலாம், அந்த மாதிரி உள்ள ஒரு பித்தளை பாத்திரம் தான் இது. பாலிஷ் பண்ணி ஈயம் கோட்டிங்கோடு இருக்குது. நல்லா அழகாக இருக்குது. சைஸ் பார்த்துக்கோங்க. கம்பி மாட்டுற மாதிரி இருக்குது. இதோட ரேட்டு 1050ங்க, 1050 ரூபா. ஏன்னா இது டின் கோட்டிங் பாலிஷ் எல்லாமே நிறைய ரேட் ஆகிடுச்சிங்க, முந்தி மாதிரி இல்லை. 1050 ரூபா, 1050 அது. இது ஒரு எண்ணெய் சிட்டிங்க. இது ஒருத்தவங்க புக் பண்ணது தான். அதில் ஒரு ஹோல்ஸ் இருந்ததுன்னு நான் ரிட்டன் வாங்கிட்டேன். அதை மறுபடியும் ஃபில் பண்ணி போட்டிருக்கேன். ஃபுல் டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டிருக்கேன் நான். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். க்ளோஸ் பண்ணிட்டோம், நல்லாவும் இருக்குது. இது 1400, 1400. குட்டி தான் இது, வெண்கலம். ஆனால் பிரான்ஸு சிட்டி, எண்ணெய் சிட்டி நல்லா இருக்குது. ஆனால் அந்த இடத்துல ஹோல் இருந்தது, அதை நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, அதை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, நானே சில இதெல்லாம் ஹோல் இருக்குன்னு காட்டினா பண்ணி கொடுங்க அப்படின்வாங்க. 2 ஸ்பூனுங்க. இது ஆக்சுவலாக ஸ்பூன் கிடையாதுங்க, இது ஒரு கேரியர் வரும். பாத்திரங்களை வச்சு அடுக்கி இந்த ஸ்பூன் வச்சு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் திருகிற மாதிரி இருக்கும். அது ஏதோ மிஸ் ஆகிடுச்சுன்னு அந்த ஸ்பூனை மட்டும் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த 2 ஸ்பூனோட ரேட்டு 1400. ரெண்டும் சேர்த்து. நல்ல ஹைட் இருக்குங்க. பிரான்ஸ் இது, பித்தளை கிடையாது, பிரான்ஸு, வெண்கலம்னு சொல்லுவோம் இல்லையா அது. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ஒரு பிரசாதம் வைக்கிற ஒரு பாத்திரங்க. சுவாமிக்கு பிரசாதம் வைக்கலாம், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். வெண்கலம் தான். அந்த டிசைனே ரொம்ப அழகாக இருக்குது. கீழே ஸ்டாண்டோடு இருக்கிற மாதிரி இருக்குது. முழுக்க டிசைன், ஒரு பக்கம் இருந்து ஒரு பக்கம் இல்லாமல் இல்லை, எல்லா பக்கமும் அந்த வரிகள் வார்ப்பில் அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 3500 ரூபா, 3500. நிறைய பேர் வெண்கல பாத்திரம், வெண்கல விளக்கெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி. நல்ல கனமாக இருக்குங்க இது, நல்ல வெயிட் இருக்குது, நல்லா திருத்தமாக இருக்குது. ஒன்றும் அதில் டேமேஜ் கிமேஜ் எதுவுமே இல்லை. அடுத்ததாக நாம் பார்க்குறது ஒரு கெட்டிலுங்க, சின்ன கெட்டிலுங்க, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது இது. சின்ன கெட்டில். சின்ன கெட்டில்னால் ஒரு 1 லிட்ரு 1.5 லிட்ரு பிடிக்கும் தண்ணி. இது என்ன கண்டிஷனில் இருக்கோ அப்படியே தான் கொடுப்பேன். பாருங்கள், ஹைட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பிடி மடக்கிற மாதிரி இருக்குது. ஓப்பனிங்கும் ஈஸியாக தான் இருக்குது. சில பழைய கெட்டில்லாம் திறக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இது நல்லாவே புழங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். திறக்க ஈஸியாக இருக்குது. குமிழ் மூடிங்க. ஹைட் பார்த்துக்கோங்க, பிடியோடு பாருங்கள். நல்லா கனமாக இருக்குது. வெயிட்டான ஒரு பொருள் இது.
நல்ல கனமாக இருக்குது. இதோட ரேட்டு 2400, 2400 ரூபாங்க. நல்லாயிருக்கு, பொருள் நல்லாயிருக்கு. ஆனால் இது எப்படி இருக்கோ அப்படியே தான். நான் வீடியோவில் உங்களுக்கு எப்படி காட்டியிருக்கனோ அப்படியே தான். திரும்ப என்னால் வீடியோ போட முடியாது, அதனால தான் உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். உள்ளவும் பாருங்கள், பிடியும் மேலே நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குது. இந்த சைட்லலாம் எப்படி இருக்கோ காட்டுறேன் பாருங்கள், அதே மாதிரி தான் இருக்கும். அப்படியே தான் நான் அனுப்புவேன். பாலிஷ்டு, நல்லா பாலிஷ் பண்ணியிருக்கேன். 2400, 2400 ரூபா. இது ஒரு தூப ஸ்டாண்டாக வைக்கலாங்க. கேண்டில் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மெழுகுவர்த்தி ஸ்டாண்டாகவும் வச்சுக்கலாம், தூப ஸ்டாண்டாகவும் வச்சுக்கலாம். எப்படி நமக்கு கிளை விளக்கு வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஐட்டம் இது. நல்லா இருக்குது பாருங்கள். தூபம் அந்த கப்பு சாம்பிராணின்னு ஒன்று வரும் இல்லையா, அதை நீங்கள் இதில் வைக்கலாம் தாராளமாக. 3 பகுதி இருக்குது, 3லேயும் வைக்கலாம். வேணுன்றவங்க கேளுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2300, 2300 ரூபா. மூணுமே கழட்டலாம், கீழ்ப்பகுதியும் தனியாக கழட்டலாம். இதனோட டிசைன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. கை வேலைப்பாடு தான். இப்போதைய பொருள் இல்லை, இது பழசு, ரொம்ப கருப்பாக இருந்தது. நான் ஒரு தரம் போட்டிருக்கேனான்னு கூட எனக்கு டவுட்டாக இருக்குது. முந்தி ஒன்று போட்டேன், பாலிஷ் இல்லாதது. அது மாதிரி தான் இதுவும் நல்லாயிருக்கு. டிசைன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இதோட ரேட்டு 2300. இதோட ரேட்டு 2300. கீழ்ப்பகுதியில் டிசைன் பாருங்கள், கெட்டியமாக இருக்குங்க, லேசாலாம் இல்லை. இது நல்லா கெட்டியமாக இருக்குது. கெட்டி பித்தளை தான் இது. இது பித்தளையாக வெண்கலமானு எனக்கு தெரியலங்க, அதனால தான் நான் கெட்டி பித்தளைன்னே சொல்லிடுறேன். தெரிஞ்சால் மட்டும்தான் சொல்லுவேன், தெரியலன்னா நான் அது சொல்ல மாட்டேன். அது வெண்கலமாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலான்னு அப்படின்னு தான் விட்டுருவேன் நான். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒரு கொஞ்சம் பெருசு, நான் சாதாரணமாக போடுறதோட பெருசு, சூரிய சந்திர விளக்கு. இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த இடி தாங்கி மாதிரி கூம்பு வரும் இல்லையா, அது நல்லா ஷார்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு விளக்கு. அது கையில் வச்சு காட்டுறேன். சாதாரணமாக விளக்குல எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 அரும்பு தான் வரும். அளவு பார்த்துருங்க, ஒரு 2.5 to 3 inch இருக்குங்க, அவ்வளோதான். ஒரு 50 கிராம் எண்ணெய் பிடிக்கும் அது உள்ள. 50 கிராம், 25 to 50 gram எண்ணெய் பிடிக்கும். இதில் இந்த அரும்புகள் பாருங்கள், 5 அரும்பு இருக்குது. சாதாரணமாக இருக்கிறதுல 3 தான் இருக்கும், 2 3. அந்த அரும்புகள் கை காட்டுறேன் இல்லைங்களா, அந்த இடத்துல 5 அரும்பு இருக்குது. ஜூம் பண்ணி பாருங்கள்.
இதோட ரேட்டு 1100ங்க, 1100. இது பார்த்திங்கன்னா சூரியகாந்தி ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. உள்ளவும் நிறைய டிசைன் இருக்குது. ஸ்டாண்டுன்றத விட சாமிக்கு பழங்கள் அதெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு பிரசாத தட்டாக வைக்கலாம். யாருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். ஆன்டிக் மாடலில் இருக்குது. உள்ளே அவ்வளோ டிசைன் இருக்குங்க அது உள்ளே. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 2800. அவ்வளோ டிசைன் இருக்குது அது உள்ள. வெண்கலம் பிரான்ஸு, ஒரிஜினல் பிரான்ஸ் அது. அளவு பார்த்துக்கோங்க. கெட்டியமாக இருக்குது, நல்ல வெயிட்டும் கூட இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது நீங்கள் அச்சு, முறுக்கு அச்சுங்க. முறுக்கு அச்சு, கொக்கி முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முறுக்கு அச்சு. இதோட ரேட்டு 1900ங்க. வெண்கலம்ங்க அது, பிரான்ஸு. கட்டை வந்து கட்டை என்ன உட்டுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. அந்த அச்சு அமுக்கிற இடம் மாவில், அது வெண்கலம். 1900, 1900 ரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஒரு வெண்கல கரண்டிங்க. நல்ல வெயிட்டுங்க, கெட்டியமாக இருக்குது. அதோட விலை 1350 ரூபா. இந்த அச்சு முறுக்கோட அளவு சொல்லலை, அதனால் நான் உங்களுக்கு அளவு காட்டுறேன். 14 15 இன்ச்சு இருக்குது. அந்த முறுக்கு போடுற இடம் ஒரு 2 இன்ச்சு கிட்டே இருக்குங்க. சின்னதுங்க, சின்ன முறுக்கச்சு. நல்லா இருக்குது. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்குங்க. கனமாகவும் இருக்குது. நம்ம கரண்டி பார்க்கலாம். இந்த கரண்டி வந்துட்டு 1350 ரூபா, 1350. நல்லா பெருசுங்க. பொங்கல் பானையில் போட்டு கிளறுனா வெண்கலம் என்ன சொல்லுவாங்க, ப்ராப்பர் வெண்கலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெண்கலம் இது. 14 இன்ச்சு உயரம் இருக்குது. பெரிய பானையில் போட்டு பொங்கல் கிளறலாம், நல்லாயிருக்கும். 1350, 1350 ரூபா. இது ஒரு பாத்திரங்க, அடுக்கு மாதிரி உள்ள ஒரு பாத்திரம். உள்ளே ஈயம் போட்டிருக்கு. ஹைட்டு காட்டுறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1600. இதோட ரேட்டு 1600, 1600 ரூபா. 1600. வாய் அகலம் பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பாத்திரம் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சு இது போட்டிருக்கேன் நான் முந்தி, அந்த மாதிரி வரல எனக்கு இது வரைக்கும். இப்போ மறுபடியும் வந்திருக்கு. நல்ல ஒரு குண்டு பாத்திரங்க, வித்தியாசமான ஷேப்பு, வாய் அகலமாக இருக்குது. தயிரெல்லாம் ஊற்றி வைப்பாங்க, பால் வாங்கி காய்ச்சலாம், அந்த மாதிரி உள்ள ஒரு பாத்திரம் இது. ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது. அவ்வளோ வெயிட்டு, 2600, 2600 ரூபா. இது ஒரு கழுகு பொம்மை மாதிரிங்க. இது என்னன்னு எனக்கு தெரில. ஷோக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டு 1700. பிரான்ஸு தான் அது. 1700. இது ஒரு வெண்கலம் தான், 1700. பின்பக்கம் 3 பாதமும் இருக்குது அதுக்கு, தெரியுதுங்களா? 3 பாதமும் இருக்குது அதில் பயன்படுத்தியிருக்காங்க. கீழே வைக்கலாம், இல்லை நீங்கள் ஏதாவது கம்பி மாதிரி இருக்குன்னா அந்த கழுகோட கழுத்தில் கட்டி அப்படி மாட்டி விட்டுறலாம். இட்லி பானை ஒன்று இருக்குது, அதை போடுறேங்க பாருங்கள். ஒரு 3 இட்லி ஒன்று, 4 இட்லி ஒன்று, 7 இட்லி வரா மாதிரி இட்லி பாத்திரம் அது. மேலே உள்ள இந்த பிடியும் மேலே மூடியோட பிடியும் எல்லாம் ஒன்றா ஒரே மாதிரி இருக்குங்க. சில பொருளெல்லாம் மாறி மாறி இருக்கும், இதில் எல்லாமே ஒன்றா இருக்குது. பிடி வச்ச இட்லி பானை, 4 இட்லி மேலே துணி போட்டு இட்லி ஊற்றணும். அதுக்கடுத்து அதுக்கு கீழே அதுலேயும் 4 தான் இருக்குங்க, 8 இட்லி. சிலதில் 3 வரும், நான் கவனிக்கலை. 8 இட்லி வருது இதில். இந்த பிடியில் பாருங்கள், பிடியிலையும் சேம் அதே மாதிரியான ஒரு டிசைன், நல்ல வெயிட்டாக இருக்குது. இதனோட ரேட் பார்த்திங்கன்னா 3900. வேணுன்றவங்க கேளுங்க, நான் அது என்ன வெயிட்டு அப்படின்னு சொல்கிறேன். 3900, 3900 ரூபா. அரச இலை மாடல் பிடியோடு இருக்குது. புழங்கியிருக்காங்க, ஆனால் எந்த ஒரு டேமேஜும் இல்லைங்க, நல்லா இருக்குது. பிடி பக்கத்தில் இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னென்னா பிடி வெடிக்காமல் இருக்கிறதுக்காக அதுலேயே சில தொலைகளை கொடுத்துருக்காங்க. போடுறேன், பிடியை போடுறேன். இதில் பேரும் கூட இருக்குது பாருங்கள், பழமையான எழுத்து இது, அந்த பேரும் கூட அதில் இருக்குது. பித்தளை ரொம்ப நல்லா இருக்குங்க, நல்ல பித்தளை, பொன் பித்தளை என்னுவாங்க இல்லையா, அது வாஷ் பண்ணால் அவ்வளோ நீட்டாக கலர் கிடைக்கும். புளி போட்டு தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணோன்னா நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதில் எல்லாம் உள்ளே அடுக்கிட்டு உங்களுக்கு நான் ஹைட் என்னன்னு பார்க்கலாம்.
மூடி போட்டுட்டு ஹைட்டு காட்டுறேன். பிடியோடு சேர்த்து ஹைட்டு பார்த்துக்கோங்க. இதுதான் ஹைட்டு. வேணுன்றவங்க எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். அளவுக்காக போட்டிருக்கேன். ஒரு 9-10 இன்ச்சு வருதுன்னு நினைக்கிறேங்க உயரம். 10 or 11. உள் வாய்ப்பகுதியும் பார்த்துக்கோங்க. இந்த கை இருக்கிற இடம் தான் எண்டு. அங்கே ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. இதனோட அளவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். பிடி இருக்கிறதுனால கொஞ்சம் குறுக்கால தான் காட்ட வேண்டியதாக இருக்குது எனக்கு. நல்லா 8 இட்லி ஒரு தட்டு ஒரு ஈடு ஊற்றுனீங்கன்னா சரியாக போயிடுங்க. கரெக்டாக ஒரு ஃபேமிலிக்கு. இது சப்பரம் மாடலுங்க. இதோட மாடல் சப்பரம் மாடல். தேர் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அமைஞ்ச ஒரு மாடல். 3900 ரூபாய். பருப்புருளி ஒன்று வந்திருக்குங்க, அதையும் போடுறேன் உங்களுக்கு பாருங்கள். நல்ல வெயிட் உள்ளது. இந்த பருப்புருளி வெயிட் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 550 கிராம். நல்ல வெயிட்டோடு இருக்குது. இது அப்பயோ ஒன்று ஒன்று தான் கிடைக்குதுங்க. ஒன்று போக போக ஒன்று ஒன்று போட்டுகிட்டே இருக்கேன் நான். அளவு பார்த்துக்கோங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 4700ங்க. 4700 ரூபா. 1.5 கிலோ வெயிட், 1.5 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குங்க. இது எழுதியிருக்கேன் இதுலேயே நான். 1550 கிராம் இருக்குது. நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா தெளிவாக இருக்குங்க. ஒரு இதுவும் இல்லை இதில். வார்ப்பு இது. இதிலெல்லாம் ஈயம் கண்டென்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் வெண்கல பயன்பாடெல்லாம் நிறைய இருக்குது மக்கள்கிட்ட. இப்போ மறுபடியும் நல்லா வெண்கலத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா கடாய்ங்க. போன தரம் போட்ட கடாய் தாங்க இது. இந்த தரம் இன்னும் கொஞ்சம் காசு குறைச்சி போட்டிருக்கேன். பித்தளை கடாய், நல்லா பாலிஷோடு இருக்குது. பாலிஷே நிறைய காசுங்க. 2300 போட்டிருக்கேன். பிடி தாங்க இதில் மெயின். நல்லா அழகாக கையை பிடிச்சி தூக்குற மாதிரி நல்லா நீட்டாக இருக்குது. கடாயும் வெயிட்டாக இருக்குங்க. நியர்பை 1 கிலோ கிட்ட இருக்குங்க. சாதம் வடிக்கிறது, ஒரு கீரை கீரை அலசுறது, காய்கறி க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணி அலசுறது, அந்த மாதிரி உள்ள ஒரு தட்டு இது. நல்ல அகலமாக இருக்குது. 9 to 10 இன்ச்சுக்குள்ளே இருக்குது. வேணுன்றவங்க கேளுங்க. பிடியோடு இருக்குங்க. மேலே கம்பி நீங்கள் மாட்டி விட்டுறலாம். மாட்டி விட்டிங்கன்னா வேணுன்னும் போது நம்ம எடுத்துக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மாட்டுற மாதிரி வச்சுக்கலாம்.
இன்னொரு டிசைன் தட்டு ஒன்று காட்டுறேங்க உங்களுக்கு நான். அது என்னென்னா பிரமீடு இருக்குது, அந்த தட்டுக்குள்ளே பிரமீடு இருக்குது, பிரமீடு மாடல். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 3-4 ஜாயிண்ட் இருக்குது. 1 2 3 4. இந்த டிசைனுக்காக அந்த தட்டை வச்சுருக்கேன் நான். நிறைய பேர் கேட்பீங்க, பழசாக இருந்தால் வேணும், அது கொஞ்சம் இதுவாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது மறுபடியும் கிடைக்காது இல்லையா அப்படின்னு சொல்லி. அதனால் அதை போட்டிருக்கேன். வீடியோ பொறுமையாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு பெரிய சந்தோஷம். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களோட லைக்கை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஒவ்வொரு முறையும் நான் போடுற வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்து அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறவங்களுக்கு பெரிய நன்றி. தேங்க்யூங்க.